ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து நான் சேவிங்ஸ் வீடியோஸ் போட்டிருப்பேன். ஆஹ் இந்த மாதிரி நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பத்து ரூபானாலும் பத்து ரூபா போடலாம், இருபது ரூபா இருந்தாலும் இருபது ரூபா போடலாம், சரிங்களா? என் கூட சேர்ந்து நீங்களும் ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னிலேருந்து நம்ம வந்து நம்ம கையில் இருக்கிற பத்து ரூபா இருந்தால் கூட நம்ம உண்டியில் போடலாம், சரிங்களா? என்னோட சேர்ந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள் யார் யார் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து நம்ம பண்ணலாம். என் கையில் இன்றைக்கி ஒரு பத்து ரூபா தாங்க இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருந்துச்சு. நான் இந்த பத்து ரூபாயை நான் உண்டியில் போட்டுறேன். இந்த பத்து ரூபாயை நான் இன்றைக்கி நான் உண்டியில் போட்டுட்டேன், சரிங்களா? நான் போட்டுட்டு நான் இந்த பத்து ரூபாயை வந்து நான் வந்து டிக் பண்ணிடுறேன். இன்றைக்கி நான் பத்து ரூபாய் போட்டுட்டேன். நாளைக்கு என் கையில் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. இருபது ரூபா கூட போடலாம், ஐம்பது ரூபா கூட போடலாம், இல்லை பத்து ரூபா கூட நான் போடலாம். அதே மாதிரி நம்ம வந்து இது ஃபுல்லாக சேர்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? இதை நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நம்ம சேர்க்குற பழக்கத்தை நம்ம வந்து பிள்ளைங்களுக்கும் கொண்டு வரணும். நம்மளும் இதே மாதிரி சேவிங்ஸ் பண்ணணும். நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சே சேர்த்து வச்சோன்னா நம்மளுக்கு இல்லாத நேரத்துக்கு நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இது பெரிய அமௌண்ட்டாக தான் இருக்கும் இந்த அமௌண்ட்டு. இதே மாதிரி நீங்களும் சேர்த்து வைக்க பழகிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.